என் அன்பு மகனே, நான் சொல்வதை கேட்டு உன் இதயத்தில் பதிந்து கொள். எதுவும் உன்னை அச்சப்படுத்தவோ துயரப்படுத்தவோ கூடாது. உன் இதயம் கலங்க வேண்டாம். இந்த நோய்க்காகவோ அல்லது வேறு எந்த நோய் வேதனைக்காகவோ நீ அஞ்ச வேண்டாம். நான் இங்கு இல்லையா? நான் உன் தாய் அல்லவா? என் நிழலிலும் பாதுகாப்பிலும் நீ இருக்கிறாயல்லவா? நான் உன் மகிழ்ச்சியின் காரணி அல்லவா? நீ என் மேலங்கியின் பாதுகாப்பில், என் கரங்களின் அரவணைப்பில் இல்லையா? இதைவிட உனக்கு வேறு ஏதாவது தேவையா? எதை குறித்தும் துயரமோ அச்சமோ அடைய வேண்டாம். உன் மாமாவின் நோயை குறித்து கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் அவர் இந்நோயால் இறக்க மாட்டார். அவர் ஏற்கனவே குணமடைந்து விட்டார் என்று உறுதியளிக்கிறேன் என்றார் அன்னை.